நாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு முஸ்லீம் திமுக மட்டும்தான் ஓட்டு போடுவோம், வேற யாருக்கும் போட மாட்டோம்.
ஆமாங்க. அடிமையா இருக்கிறவங்க சிந்திக்க மாட்டாங்க அப்படித்தானே சொல்லுவாங்க.
யாரு யாரும் அடிமை கிடையாது, நாங்க அடிமை கிடையாது.
பத்தொன்பது முஸ்லிம்கள் கலைஞர் ஆட்சியில படுகொலை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க.
ம்
இனி திமுக ஆட்சியே வரக்கூடாது, முஸ்லிம்களுக்கு எந்த நீதியும் செலுத்தல அப்படின்னு அன்னைக்கு உருவானது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சிங்க. இதெல்லாம் பார்க்காம கண்மூடித்தனமா நாம வெறும் Modi எதிர்ப்பு அல்லது பாஜக எதிர்ப்பு கண்ணை மூடிக்கிட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம்னா, அப்படி ஒரு மோசமான முட்டாள்தனமான முஸ்லீமா நான் இருக்க விரும்பல.
சரி. ம்
இறைவன் எனக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். நான் ரெண்டு பக்கமும் சிந்திச்சிருக்கேன்.
வட மாநிலத்துல சிறுபான்மை மக்கள் தாக்கப்படுகிறாங்க, கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுறாங்க, கரெக்ட் தானே?
ம். ம். சொல்லுங்க.
அது ஏன் நீங்க கண்டிக்க மாட்டீங்க?
ம்.
நீங்களும் ஒரு முஸ்லீம் தானே, பாஜக இருந்துட்டு கண்டிங்க.
சரி.
இந்த அந்த கேள்விக்கு நாளைக்கு வீடியோல போய் சொல்லும். ஆஹ் வணக்கம், நான் என் பேர் ஜாபர் கான். ஆஹ் உங்களுக்கு இந்த ஏதோ ஒரு விவாதம் நடத்த சொன்னீங்களே, ஆனா இடம் பேர் போடலையே.
ம். அதாவதுங்க, அந்த விவாதம் நடத்துறதுக்கு உள்ள இடம் வந்து மேல் விசாரத்துக்கும், கீழ் விசாரத்துக்கும் சென்டர்ல வச்சிருந்தோங்க.
சரி.
ஆ போலீஸ் வந்து பெர்மிஷன் குடுக்கல. ரொம்ப போராடி பார்த்து குடுக்கவே மாட்டேன்றதுனால, அதுக்கு அடுத்து அத என்ன நம்ம பேசணும்னு நெனைச்சோமோ, அத வந்து ஒரு தெருமுனை கூட்டமா ஏற்பாடு பண்ணி, அதே டேட்ல அதே ம் இடத்துக்கு பக்கத்துல நிகழ்ச்சி நடத்துறோங்க.
ம் ஆ இப்போ நீங்களும் முஸ்லீம், நானும் முஸ்லீம். நீங்க பாஜக இருக்கீங்க, நான் திமுக இருக்கேன்.
சரிங்க.
இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒரே மதம் தான்.
சரி.
இருந்தாலும் உங்களுடைய கொள்கை வேற வேற, என்னுடைய கொள்கை வேற.
ம்.
இருந்தாலும் எந்த அடிப்படையில எதை எதை வச்சு நீங்க விவாதம் நடத்துறீங்க? நாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு முஸ்லீம் திமுக மட்டும்தான் ஓட்டு போடுவோம், வேற யாருக்கும் போட மாட்டோம்.
ஆமாங்க. அடிமையா இருக்கிறவங்க சிந்திக்க மாட்டாங்க அப்படித்தானே சொல்லுவாங்க.
யாரு யாரும் அடிமை கிடையாது, நாங்க அடிமை கிடையாது.
ம்.
அடிமை இல்ல இல்ல இருங்க இருங்க, ஒரு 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 நிமிஷம்.
சிந்திக்கிறவர்கள இல்ல. இப்போ நீங்க நீங்க மட்டுமே பேசணும்னு நெனைச்சீங்கன்னா, நீங்க பேசுங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டுட்டு கட் பண்ணிக்கிறேன்.
இல்ல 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 சார், இல்ல நீங்க நீங்க நீங்களும் பேசுங்க.
இல்ல எதிர்த்தரப்பும் பேசுறத கேட்கணுன்ற மனநிலை இருந்துச்சுன்னா கேட்கணும்.
ஆ
ஏன்னா, பெரும்பாலும் நம்ம முஸ்லிம்கள் மனநிலை எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, தான் பேசுவதை மட்டும் எல்லோரும் கேட்கணும்.
ம்
அடுத்தவங்க என்ன பேசுவாங்கன்ற கருத்த கேட்கவே கூடாதுன்ற மனநிலை இருக்கிறதுனால தான், இன்னைக்கு நம்ம ஒரு சிறு கூட்டுக்குள்ள ஒதுங்கி இருக்கிறோங்க.
இப்ப நீங்க பேசுறீங்களா நான் பேசவா?
சரியா?
இல்ல நீங்க பேசுறீங்களா நான் பேசவா?
நான் தான் சொல்லணுங்க. அதாவது அ முஸ்லிம்கள் எல்லாமே திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மனநிலை இருக்கு இல்லையா?
ம் ஆமா.
பத்தொன்பது முஸ்லிம்கள் கலைஞர் ஆட்சியில படுகொலை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க.
ம்
இனி திமுக ஆட்சியே வரக்கூடாது, முஸ்லிம்களுக்கு எந்த நீதியும் செலுத்தல அப்படின்னு அன்னைக்கு உருவானது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சிங்க.
சரி.
அந்த கட்சிய இவர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு சட்டமன்றத்திலே கலைஞருடைய முதல்வரா இருக்கும்போது ஆலடி அருணா பேசினாரு.
ம் ம்
இன்றைக்கும் சட்டமன்றத்துல தமுமுக என்கிற நிர்வாகிகள் தீவிரவாதிகள், இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் சட்டமன்றத்திலே பேசினாரு.
ம்
அதனால இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள்னு பேசி பத்தொன்பது முஸ்லிம்கள் அ படுகொலை செய்யப்பட்டதுக்கு ஒரே ஒரு நபரை கூட திமுக ஆட்சியில் தண்டிக்கப்படாம, அதுல யாரு வந்து முஸ்லிம்கள கொல்லுவதற்கு காரணமா காவல்துறை அதிகாரிகள் இருந்தார்கள்னு முஸ்லிம்கள் தரப்புல குற்றச்சாட்டுப்பட்டதோ, அவர்கள் எல்லாருக்கும் உயர் பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் கலைஞர்.
ம் ம் ம்
அதனால கண்டிப்பா முஸ்லிம்கள் திமுகவுக்கு தாங்க ஓட்டு போடணும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சிறைவாசிகள் விடுதலை கண்டிப்பா என்னுடைய ஆட்சியில நடத்துவேன், மூணு புள்ளி ஐந்து சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு ஐயா ஸ்டாலின் சொன்னாரு. ஆனா அவர் சொன்ன வாக்குறுதியை இந்த கடந்த ஐந்து ஆண்டுல நிறைவேற்றவே இல்லை. அதனால கண்டிப்பா திமுகவுக்கு தான் முஸ்லிம்கள் எல்லாம் ஓட்டு போடணும். முஸ்லிம்களுடைய கல்வி பொருளாதார வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்காம வெறும் ம மதரசாவிலேயோ அல்லது மஸ்ஜிதிலேயோ ஓதி கொடுக்கிற ஆலிம்களுக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. மஸ்ஜித்லயோ மதரசாவோ ஒரு மத நிறுவனம், அந்த நிறுவனத்துக்கு அந்தந்த மத நம்பிக்கையாளர்கள் வசூல் பண்ணி கொடுத்துக்குவாங்க. அதையே அவர் கல்லூரியில் படிக்கிற ஏழை மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற, மாணவிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறன்னா பிரயோஜனமா இருக்கும். ஆனா நமக்கு கல்வியை விட மசூதியில இமாமுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாவே திருப்தி அடைஞ்சிற முஸ்லீம்கள் என்பதனால நிச்சயமா திமுகவுக்கு தாங்க ஓட்டு போடுவாங்க.
சரி.
அதே மாதிரி இன்னைக்கு திமுக ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, அஞ்சு வாக்குறுதி முஸ்லீம் லீக் மாநாடுல. அதுல அஞ்சாவது வாக்குறுதி என்னன்னா, தமிழக அரசு அரசு உயர்நிலைப்பள்ளி மேல்நிலை பள்ளியில பத்து ஆசிரியர்கள் வந்து உருது ஆசிரியர்களை பணி நியமனம் பண்ணாம இன்னும் வச்சிருக்கிறோம். இஸ்லாமியர்கள் நலன் கருதி பத்து உருது ஆசிரியர்களை நாங்க உடனடியா நியமனம் பண்றோம்னு சொன்னதுமே ஜவாஹிருல்லாவிலிருந்து காதர் மொய்தீன் வரைக்கும் எல்லாரும் கை தட்டுறாங்க. அரசு பள்ளியில ஆசிரியரை நியமனம் செய்வது ஒரு முதல்வரின் கடமை. அது ஏதோ நமக்கு பிச்சை போடுற மாதிரி அவர் சொல்றாரு, நம்ம யாரும் கேள்வி கேட்கல. அப்ப நாலே முக்கா வருஷமா அந்த உருது ஆசிரியர்கள் இல்லாமையே பள்ளிக்கூடம் நடந்திருக்குன்னா அந்த மாணவர்கள் கல்வி நிலை என்னன்னு கேள்வி கேட்காம கை தட்டுறோம்னா நாம அடிமையாயிட்டோங்க. அதனால திமுகவுக்கு தான் முஸ்லீம்கள் ஓட்டு போடணும். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எதை வந்து பேசினாலும் இரண்டாவது எதிர்த்தரப்புல என்ன பேசுறாங்கன்ற கருத்தை கேட்கணுங்க. திருக்குரான் சொல்லுது, அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊனல் அஹ்சனா, இரண்டு சாரார்கள் சொல்லுவதை கேட்டு அதில் எது சிறந்தது என்பதை மூமின்கள் முடிவு செய்வார்கள் அப்படின்னு. ஆனா நம்ம பாஜக என்ன சொல்லுதுன்னு கேட்கவே மாட்டோங்க. அப்படி திருக்குரானுக்கு எதிராக நாம நடக்கிறதுனால கண்டிப்பா திமுகவுக்கு தாங்க முஸ்லீம்கள் ஓட்டு போடணும். இன்னும் ஒரு படி என்னன்னா, சிஏஏவால முஸ்லீம்களுக்கு ஆபத்துன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. முஸ்லீம்களுடைய பிரச்சாரத்தை தூண்டி விடுவதற்கு திமுகவும் மற்ற எல்லாரும் பேசினாங்க. நேத்து வரைக்கும் ஆளூர் ஷானவாஸ் கொடுத்த பேட்டியில கூட சிஏஏ முத்தலாக் விஷயத்தில் திமுக எங்களோடு இருந்தது பெருமையாக கருதுகிறோம்ன்றாங்க. சிஏஏ என்பது அடிப்படை அறிவுள்ளவர்களுக்கு கூட தெரியும், அது பாரதத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கான சட்டம் கிடையாது. pakistan, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகளில் இருந்து வந்தவர்களுக்கு குடியுரிமை தர சட்டம்.
அதுல பாரதத்தில் இஸ்லாமியர்களுடைய அப்பா பேரை கேட்பாங்க, உன் பாட்டன் இதை கேட்பாங்க, இதெல்லாம் உனக்கு இது இல்லைன்னா உடனே உன்னை வந்து டிடென்ஷன் கேம்புக்கு அனுப்பிடுவாங்க, இல்லை இந்த நாடு விட்டு கடத்திடுவாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்ள போது யாருமே வந்து இந்த சிஏஏ என்ற அந்த அறிக்கையில என்னதான் சொல்லி இருக்குன்னு படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அறிவார்ந்த விவாதம் பண்ணிருக்கணுங்க. ஆனா நாம திமுக சொல்றதையே கேட்டு தலையாட்டுற முஸ்லிம்கள்ன்றதுனால நம்ம பெண்கள்ல இருந்து ஆண்கள் வரைக்கும் ரோட்ல நின்று போராடி அதுக்காக வழக்கு வாங்கி இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் அதுல வழக்கு வாங்கினதுனால அரசு வேலை வாய்ப்பு இழந்து நிக்கிறாங்கங்க. அதனால அதுக்காக கண்டிப்பா திமுகவுக்கு தாங்க முஸ்லிம்கள் ஓட்டு போடணும். முத்தலாக் என்பதை அல்லாஹ் குரான்ல சொல்றான், அத்தலாக்கு மர்ரத்தானி, தலாக் என்பது இரண்டு தடவைகள், ஒவ்வொரு தலாக்கு மூன்று மாத விடாய் காலத்திற்கு பிறகு கொடுக்கணும்னு. ஆனா ஒரே நேரத்துல இன்ஸ்டன்ட் தலாக்னு தலாக் தலாக் தலாக்னு கொடுத்துட்டா அந்த மனைவியை வந்து கணவன் விட்டுறலாம், எந்த ஜீவனாசமும் எதுவும் தேவையில்லை, ஒரு கை குழந்தை இருந்தாலோ இல்ல அந்த பெண்ணுக்கு எந்த பாதிப்பு இருந்தாலும் எதையுமே நம்ம கண்டுகொள்ள தேவையில்லைன்னு விட்டு ஐயாயிரத்தி எட்நூறு பெண்கள் தேசம் முழுக்க நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்குக்கு நீதி கிடைக்காம அவர்கள்லாம் கதறிய கதறல் வந்து இஸ்லாமியர்களுக்கும் கேட்கல, திமுகவுக்கும் கேட்கலங்க. ஏன் கேட்கலன்னா அது ஏதோ ஷரியத்து சட்டம் தவறா இஸ்லாமியர்கள் புரிஞ்சிருந்தாங்க. ஆனா உலக நாடுகள் முழுக்க பயணம் செய்யற பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வந்து எல்லா நாடுகள்லயும் இது சம்பந்தமா விசாரிச்சு இஸ்லாமிய சட்டத்துல இன்ஸ்டன்ட் ட்ரிபிள் தலாக் கிடையாது என்பதை புரிஞ்சுக்கிட்டு திருக்குரான் சொன்னதை இஸ்லாமிய மக்களுக்கு அந்த உரிமையை கொடுக்கணும். குறிப்பா பெண்கள், பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் இனி பாரதத்துல பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ட்ரிபிள் தலாக்கை பேன் பண்ணாரு, தடை செஞ்சாரு. ஆனா அதை எதிர்த்து திமுகவிலிருந்து இங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள்லாம் போராடினாங்க. அது Modi எதிர்த்து போராடலைங்க, திருக்குரானை எதிர்த்தும் நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறை எதிர்த்தும் தான் இஸ்லாமியர்கள் போராடினாங்க. அப்படிப்பட்ட போராட்டத்தை ஊக்குவிச்ச திமுகவுக்கு நிச்சயமா நாம முஸ்லிம்கள் ஓட்டு போட்டு தாங்க ஆகணும். இறுதியா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இஸ்லாமியர்கள் சிந்திக்கணும், குறிப்பா நீங்க சிந்திக்கணும். திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா திமுக நிக்குதுன்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்ததும் நம்ம எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனா இந்துக்கள் மனசு அதுல எவ்வளவு புண்படுது. அவர்கள் புனிதமிக்க அந்த கள்ளத்தி மரம்னு வச்சிருப்பாங்க, மலை மேல இருக்கிற அந்த கோவிலுக்கு சொந்தமான மரம். அந்த மரத்துல போய் நைட்டோட நைட்டா முப்பது இஸ்லாமியர்கள் திருட்டுத்தனமா போலீஸுடைய ஆதரவோட போய் அங்க கொடியேத்துறாங்க அந்த கள்ளத்தி மரத்துல. ஆரம்பத்துல அந்த கள்ளத்தி மரம் என்பது தமிழ்நாடு அரசும் அதுக்கு பிறகு முஸ்லிம்களும் இது எங்களுக்கு சொந்தமானதுன்னாங்க. ஆனா நீதிமன்றத்துக்கு போன பிறகு ஐயா ஸ்டாலினுடைய அஹ், கீழ இருக்கிற மாவட்ட ஆட்சியரும் மற்ற நிர்வாகிகளும் அங்க போய் மன்னிப்பு கேட்டு, இல்ல கள்ளத்தி மரம் அது முருகன் மலைக்கு சொந்தமானதுதான் அப்படின்னா, அப்ப இஸ்- இந்துக்கள் புனிதமா நினைக்கிற ஒரு கள்ளத்தி மரத்துல இஸ்லாமியருடைய அந்த தர்கா கொடி ஏத்துவதனால இதுல நல்லிணக்கம் வராது என்பதை இஸ்லாமியர்கள் புரிஞ்சிருக்கிறாங்க.
ம்
ஆனா திமுக எப்படியாவது முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில பிரச்சனை வரணும் அப்படின்ற நோக்கத்துல அவர்கள் இதை செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி கேடுகட்ட வேலையை திமுக செய்யறாங்க.
ம் ம்
அதனாலதான் முஸ்லிம்கள் ஓட்டு போடணும்னு நினைச்சா, அப்படிப்பட்ட முஸ்லீமா நான் இருக்க விரும்பலங்க. நான் ஒரு தேசப்பற்று மிக்க, இந்த தேசத்தை வளர்ச்சியில் கொண்டு செல்கிற, எல்லோரையும் சமமா கருதுற பாரத பிரதமரை பின் வலிமையா பின்பற்றுகிற, அவருடைய ஆட்சியை தமிழகத்திலும் கொண்டு வரக்கூடிய ஒரு நேர்மையான, ஐந்து வேளை தொழக்கூடிய, இறைவனை மட்டும் அஞ்சக்கூடிய ஒரு நல்ல முஸ்லீமா இருக்கணும்னு நினைக்கிறேங்க.
ம் ம்
அதனால திமுகவுக்கு ஓட்டு போடுற களவாணிகளாக முஸ்லீம்கள் நான் இருக்க விரும்பலைங்க.
அப்போ நான் இருங்க இருங்க உங்களுக்கு இருங்க இருங்க ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம். அதாவது வட மாநிலத்துல சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, கிறிஸ்துவ மக்களுக்கு எதிராக வன்முறை வீடியோ நிறைய வந்திருக்கு.
என்னங்க?
அதையா நீங்க ஒரு முஸ்லீம்ங்கிற முறையில ஏன் கண்டிக்க மாட்டீங்க?
சரிங்க. இப்போ நீங்க இப்ப கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேங்க.
ஆ
அஹ், வட மாநிலத்தில் முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இருக்குன்றது வந்து நான் ஏத்துக்கிறேன். ஏதாவது
முஸ்லீம் மட்டும் கிடையாது, கிறிஸ்தவர்களும் தாக்கப்பட்டார்கள்.
சரிங்க, நீங்க நீங்க கேட்டதுக்கு சொல்றேன்.
ஆ
வட மாநிலத்துல முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை இருக்கு, ஹிந்துக்களுக்கும் பிரச்சனை இருக்கு.
ஆ
நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பேசணும். நம்ம என்ன பாக்குறோம்னா, நான் முஸ்லீமு, அஹ் அதுதாங்க, அதுதான் நம்ம நோய் என்னன்னா, வட மாநிலத்துல நீங்க பிர- பிரயாணம் பண்ணல, நீங்க உத்தரப்பிரதேச போய் பாருங்க.
இந்துக்களுக்கு பிரச்சனை கிடையாது கிடையாது. ஆ ம் ம்
உத்தரப்பிரதேசத்துல இன்றைக்கும் இடிக்கப்பட்ட கோவில்கள் எத்தனை அப்படியே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க.
ம்
உத்தரப்பிரதேசத்துல நீங்க போய் பாருங்க, இன்றைக்கு முஸ்லிம் மாஃபியாக்கள் இருந்துகிட்டு சமாஜ்வாதி ஆட்சி காலத்துல, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்துக்களுடைய நிலங்களை எல்லாம் எவ்வளவு கைப்பற்றி வச்சு எத்தனை பேரை அங்க வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லைங்க.
ம் ம்
நான் ஒரு ஆல் India செக்ரட்டரின்றதுனால உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்லாம் போய் பார்த்திருக்கிறேன்.
ம் ம்
அங்க இந்துக்களை இஸ்லாமியர்களும் வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, சமாஜ்வாதி ஆட்சி காலத்துல ஒரு மாஃபியா மாதிரி செயல்பட்டு கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம அங்க முகலாயர்கள் காலத்திலும் அவர்களுடைய மத நம்பிக்கைகள் சீரழிக்கப்பட்டிருக்கு.
ம்
இதெல்லாம் அங்க உள்ளவர்களுக்கு தெரியும், இங்க உள்ளவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, அங்க உள்ள பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அங்குள்ள இந்துக்களுக்காகவும் குரல் கொடுத்தா அது நேர்மையானதா இருக்கும்னு நான் விரும்புறேன். இவ்வளவுதான் விஷயங்க.
ம்
மத்தபடி நான் என்ன சொல்றேன்னா, தமிழகத்தில் இருக்கிற இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற ஒரு மோசமான மனநிலை, சிந்திக்காத அடிமை மனநிலையிலிருந்து விடுபட்டு திமுக என்ன செஞ்சிருக்கு, பாஜக என்ன செஞ்சிருக்கு அப்படின்றத கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் யோசிங்க.
ம்
இந்த வருஷம் இப்ப போட்ட பட்ஜெட்ல மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி ரூபாய மைனாரிட்டி சிறுபான்மை மக்களுக்கு பாரத பிரதமர் கொடுத்திருக்கிறாரு.
ம்
இந்த பட்ஜெட்ல ஐயா ஸ்டாலின் எவ்வளவு கொடுத்தான்னு தயவு செய்து பாருங்க.
ம்
இதெல்லாம் பார்க்காம கண்மூடித்தனமா நாம வெறும் Modi எதிர்ப்பு அல்லது பாஜக எதிர்ப்பு கண்ணை மூடிக்கிட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம்னா அப்படி ஒரு மோசமான முட்டாள்தனமான முஸ்லீமா நான் இருக்க விரும்பல.
சரி. ம்
இறைவன் எனக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். நான் ரெண்டு பக்கமும் சிந்திச்சிருக்கேன். கடந்த காலத்துல நான் Modi அவர்களை விமர்சிச்சிருக்கிறேன், பாஜகவை விமர்சிச்சிருக்கிறேன், ஆர் எஸ் எஸ் விமர்சிச்சிருக்கிறேன்.
ம்
எனக்கு உங்களை மாதிரி மனநிலை இருந்ததுனால விமர்சிச்சேன். என்னைக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சோ, என்னைக்கு ரெண்டு பக்கம் சொல்றதையும் கேட்டு சிந்திக்கணும், அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், அவர்களுடைய எழுதிய புத்தகங்கள் எல்லாம் படிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சோ, அதன் பிறகுதான் ஒரு உறுதியான முடிவா இன்னைக்கு பாஜகவில் இருக்கிற பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்களுடைய கொள்கையை, அவருடைய வளர்ச்சியை மக்களுக்கு கொண்டு போறேன். இஸ்லாமிய மக்களுக்கும் நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் கொண்டு போவேன். தயவு செய்து சிந்திங்க, என்ன விரோதியா பார்க்காதீங்க.
ம்
நான் சொல்ற கருத்துக்கள் நியாயமானதா, நான் சொல்றது நியாயமானதான் பாருங்க.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப இந்த இட இருங்க இருங்க.
வட மாநிலங்கள்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாம எதிரிகளாக இருக்கக்கூடாது, கைகோர்க்கணும்.
ம்
இங்கேயும் நாளைக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா பாஜக என்பதை எதிரியா பார்க்காம அலுவலகத்துக்கு வாங்க. பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துல நம்ம டீ குடிப்போம், கை கொடுப்போம், பேசுவோம், நட்புறவு உணர்வா உருவாக்குவோம். காங்கிரஸ் மாதிரி, திமுக மாதிரி, கம்யூனிஸ்ட் மாதிரி பாஜகவும் ஒரு கட்சி, அது ஒரு அரசியல் கட்சி, இன்னைக்கு தேசத்தை ஆளுகிற கட்சி, இருபது மாநிலங்கள்ல ஆட்சி செய்கிற கட்சி. அந்த கட்சியோட தொடர்ந்து நம்ம வெறுப்புணர்வை விதைக்கிறதை விட கை கொடுத்து பேசுவோன்ற ஒரு மனநிலைக்கு வந்தா, ஒருவேளை அவர்கள் நம்ம மேல கோபத்துல இருந்தா கூட கை கொடுக்கும் பொழுது, கட்டி அணைக்கும் பொழுது, அன்பை பரிமாறும் பொழுது நிச்சயமா ஒரு நல்லிணக்கம் நடக்கும். அதற்கான ஒரு முதல் படியை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த அடுத்தடுத்த படிகளை எடுத்து வச்சோம்னா நல்லிணக்கம் முதல்ல வரட்டும், பிறகு வாக்கு செலுத்துறதை கூட ரெண்டாவது யோசிக்கலாம். தயவு செய்து நல்லிணக்கத்துக்கு வாங்க.
சரி. இப்போ நான் ஒரு நீங்க ஒரு ஒரு நிமிஷம்
திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவன்ற ஒரு ஒரு குறைமதியாளரா நம்ம இஸ்லாமிய சமூகத்தை தயவு செய்து யாரும் ஆக்கிடாது.
இருங்க இருங்க. நான் வந்து என் பேரு ஜாபர் கான், எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி, இப்ப சென்னையில இருக்கேன். இஸ்லாமிய திருமண தகவல் மையத்தின் அமைப்பாளர். உங்க வீடியோலாம் நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். உங்க வீடியோல அஞ்சு கேள்விகளுக்கு நாளைக்கு பதில் போடுங்க. முத கேள்வி, இடஒதுக்கீடு கொள்கையில திமுக அரசு செயல்படல, கரெக்ட் தானே?
ம். ம். ம்.
மூணு அதாவது மூணு சதவீதத்துல இருந்து அஞ்சு சதவீதமா உயர்த்த திமுக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதை ஏன் நீங்க எடுக்க கூடாது?
ம். ஆ.
பாஜக ஏன் எடுக்க கூடாது? இது முத கேள்வி.
நான் பேசுறேன்.
இருங்க இருங்க, நாளைக்கு வீடியோல நீங்களே போய் சொல்லுங்க, வீடியோ போடுங்க.
ஆ. ம். சரி. சரி.
ரெண்டாவது கேள்வி, நம்ம சிறை கைதிகளை திமுக விடுதலை செய்யல, கரெக்ட் தானே?
ம். ம்.
நீங்க விடுதலை பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம்.
ம்.
அடுத்தது மூணாவது கேள்வி. மூணாவது கேள்வி, மத்திய அமைச்சரவையில மொத்தம் ஐம்பத்தி ஆறு மந்திரிகள், கேபினெட் துணை மந்திரிகள் இருக்கிறாங்க, கரெக்டா?
ம். ம்.
அதுல ஒரே ஒரு ஒரு முஸ்லீம் கூட இல்லையே, ஏன் நீங்க கூட உங்களை கூட போடலாமா?
ம். ம்.
அதுக்கு இது மூணாவது கேள்வி.
ம்.
வேற என்ன சொல்றீங்க? திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்துல எங்க நீங்க தீபம் ஏற்ற விரும்புறீங்களோ அங்க நாங்க தீபம் ஏற்றுவதற்கு நாளைக்கு நாங்க அனுமதி கொடுக்கிறோம்.
ம். ம். ம்.
நல்லா கேட்டுக்கோங்க.
யாரு?
நான் முஸ்லிம் முஸ்லிம்கள் நாங்க நான் ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் அனுமதி தருவதற்கு தயாரா இருக்கிறோம்.
முஸ்லிம்கள் அனுமதி குடுக்குறாங்க. ம்.
ஆனா இதே பிரச்சனைய எல்லா இடத்துக்கும் நீங்க கொண்டு போக மாட்டீங்கன்னு சொல்லி கேரண்டி கொடுக்க முடியுமா?
ம்.
ஏன்னா பாபர் மசூதி உடைக்கப்பட்டது, கரெக்ட் தானே?
அதுதான் உங்க கேள்வி. நாலாவது கேள்வி.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். நாளைக்கு நீங்க வீடியோல போய் சொல்லுங்க, பாபர் மசூதி உடைக்கப்பட்டது, கரெக்ட் தானே?
ம். ம். ம்.
ஆனா இப்ப அடுத்தது மதுரா காசின்னு சொல்லி அப்படி நீண்டுகிட்டே போகுது.
ம்.
அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல நீங்க எங்க தீபம் ஏற்றணுமோ அங்க ஏத்திக்கோங்க, ஒண்ணும் எங்களுக்கு ஆட்சேபனை கிடையாது, பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனா இதே மறுபடியும் வேற எங்கேயாவது நீங்க கொண்டு போய் சொல்லி கேரண்டி கொடுக்க முடியுமா உங்களால?
ம். ம். அஞ்சாவது கேள்வி.
இது நாலாவது கேள்வி.
ம்.
இன்னொரு கேள்வி வந்து நீங்க என்ன கேட்டீங்க? வட மாநிலத்துல சிறுபான்மை மக்கள் தாக்கப்படுகிறாங்க, கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுறாங்க, கரெக்ட் தானே?
ம். ம். சொல்லுங்க.
அது ஏன் நீங்க கண்டிக்க மாட்டீங்க?
ம்.
நீங்களும் ஒரு முஸ்லீம் தானே, பாஜக இருந்துட்டு கண்டிங்க.
சரி.
இந்த அஞ்சு கேள்விக்கு நாளைக்கு வீடியோல போய் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்றேங்க.
உங்க கேள்வியை நான் வீடியோ நான் டெய்லி பாக்குறேன்.
உங்களுடைய உங்களுடைய இந்த பேச்சு மக்களுக்கு போகட்டும். நல்லது நடக்கட்டும்.
ஆ
அ இந்த மாதிரி ஒரு தெளிவான, அ பொறுமையான முஸ்லிம்கள் நம்ம சமூகத்துக்கு வந்தாங்கன்னா நல்லது. நாளைக்கு நிச்சயமா உங்களுடைய இந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறேன். நீங்களும் பாருங்க.
ஆ வீடியோல என் பேர் ஜாபர் கான், இஸ்லாமிய திருமண தகவல் மைய அமைப்பாளர்.
மக்களும் பார்க்கட்டும். நல்லதுங்க.